அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த அல் குர்ஆன் வகுப்பில் இன்றைய தினத்தில் இறைவனை நினைவு கூறுவதின் அவசியம் என்கிற தலைப்பில் திருமறை குர்ஆன் சொல்லித்தரக்கூடிய சில அடிப்படையான ஆயத்துகளை, வசனங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நீங்கள் குர்ஆனில் பார்க்கலாம், சூரா ஆலி இம்ரான் என்கிற மூன்றாவது அத்தியாயம் இறுதியில் இருந்து 10-20 வசனங்களில் அறிவுடைய மக்கள் என்றால் யார் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் ல ஆயாத்தில் உலில் அல்பாப். வானம் மற்றும் பூமி படைக்கப்பட்டு இருப்பதிலேயும் இரவு பகல் மாறி மாறி வருவதிலேயும் அறிவுடைய மக்களுக்கு பாடம் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்கிறான் அல்லாஹ். எதை அல்லாஹ் பாடமாக அமைத்திருக்கிறான் என்றால், அந்த இறைவனுடைய வல்லமையின் அடிப்படையில் படைக்கப்பட்ட இந்த வான பூமியையும் இந்த இரவு பகலையும் பாடமாக படிப்பினையாக இறைவன் ஏற்படுத்தி இருக்கிறான். எல்லாருக்கும் இது பாடம் கொடுக்குமான்னு கேட்டால் கொடுக்காதுங்கிறான் அல்லாஹ். லி உலில் அல்பாப், அறிவுடையவர்களுக்குத்தான் இது பாடம் தரும். இன்றைக்கு உலகத்தில் அறிவியலை பேசுகிற எவ்வளவோ மக்கள் இருக்கிறார்கள். சூரிய சந்திரனை குறித்தும் இரவு பகலை குறித்தும் இன்ன பிற உலகம் மற்ற மற்ற கிரகங்களை குறித்து பேசுகிற அறிவார்ந்த மக்கள் இருந்தாலும் இதெல்லாம் அல்லாஹ் என்கிற ஒற்றை இறைவனால் படைக்கப்பட்டது என்கிற நம்பிக்கை கொண்டவர்கள் மிக சொற்பமானவர்கள் தான் உலகத்தில் இருக்கிறார்கள். அல்லாஹ் யாரை அறிவுடையவர்கள் என்று அழைக்கிறான் என்றால், பெரிய பெரிய பட்டப்படிப்புகளை படித்தவர்களையோ பெரிய பெரிய அறிவியல் தொழில்நுட்பங்களை கண்டுபிடிப்பவர்களையோ அறிவாளி என்று அழைப்பது இல்லை.
யார் ஏக இறைவனை நம்பி இருக்கிறார்களோ, அல்லாஹுவை நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ, திக்ர் செய்கிறார்களோ, அவர்கள்தான் இஸ்லாத்தின் பார்வையில் அறிவுடையவர்கள். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யதுக்குரூன அல்லாஹ கியாமோ வ குஊதோ வ அலா ஜுனூபிஹிம் யத்தஃபக்கரூன ஃபீ ஹல்கி ஸமாவாத்தி வல் அர்த். இந்த அறிவுடைய மக்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? படுத்த நிலையிலோ, அமர்ந்த நிலையிலோ, நின்ற நிலையிலோ அல்லாஹுவை அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள், திக்ர் செய்வார்கள். நமக்கு தெரிஞ்ச திக்ர்னா என்ன? தொழுகைக்கு பிறகு சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்று மொழிவதை திக்ர் என்று நினைக்கிறோம். இது திக்ர் தான். ஆனால் இஸ்லாம் சொல்லுகிற திக்ர் என்றால் இறைவனை குறித்த எண்ணம் உள்ளத்தில் எப்போதுமே இருக்கணும். நீங்கள் உண்ணும் போது உங்களுக்கு சிந்தனை வரணும், நீங்கள் குடிக்கும் போது உங்களுக்கு சிந்தனை வரணும், நீங்கள் உடுத்தும் போதோ தூங்கும் போதோ விழிக்கும் போதோ இறைவனின் அருள் இல்லை என்றால் இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குமா? நாம இப்படி ஒரு கண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்திருக்க முடியுமா? ஒருவேளை இஸ்லாம் இல்லை என்றால், தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கம் இல்லை என்றால், நாம் அந்த தூதரை பின்பற்றுகிற இடத்தில் இல்லை என்றால் நாம் எப்படிப்பட்ட இழி நிலையில் இருந்திருப்போம் என்பதை சிந்தித்து, இறை அருளால் தான் இது நடந்தது, இறைவன் நாடவில்லை என்றால் இது நடந்திருக்காது என்று நின்ற நிலையிலும் அமர்ந்த நிலையிலும் படுத்த நிலையிலும் யார் அல்லாஹுவை சிந்தித்து அல்லாஹுவால் படைக்கப்பட்ட வான பூமியை, இரவு பகலை, சூரிய சந்திரனை, இன்ன பிற படைப்புகளை குறித்து சிந்தித்தவர்கள் சொல்லுவார்களாம், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இறைவா இந்த உலகத்தை நீ வீணுக்காக படைக்கவில்லை. இந்த உலகத்தை அல்லாஹ் எதுக்கு படைக்கல? வீணுக்காக, தேவையற்ற பயனற்ற காரியத்திற்கு படைக்கல. சுபஹானக ஃபக்கீனா அதாபன்னார், இறைவா நீ தூயவன், எங்களை நரகத்தில் இருந்து நீ பாதுகாத்து விடு என்று இந்த அறிவுடைய மக்கள் துவா செய்வார்கள். இந்த பூமி அல்லாஹ் எதுக்கு படைச்சிருக்கிறான்? காரணம் இல்லாம நம்ம ஒரு வேலை செய்வோமா? காலையில இருந்து இரவு வரைக்கும் ஒரு வேலை பார்க்கிறோம். எதுக்கு வேலை பார்க்கிறோம்? சம்பளம். அது இருந்தாதான் உணவு, அது இருந்தாதான் உடை, அது இருந்தாதான் கரண்ட் பில் கட்ட முடியும், அது இருந்தாதான் பிள்ளைகளுக்கு பள்ளிக்கான செலவுகளை செலவழிக்க முடியும். காசு இல்லைன்னா எது நடக்காது. அதனால் உழைக்கிறோம். நம்ம எதை செஞ்சாலும் ஒரு காரணத்தோட செய்வோம். அல்லாஹ் உலகத்தை படைச்சு, வானத்தை படைத்து, பூமியை படைத்து, மலைகளை நட்டி, மரங்களை வைத்து, இன்ன பிற ஜீவராசிகளை கொடுத்து மனிதனை படைச்சு வாழ விட்டுருக்கிறான். சும்மா செஞ்சிருக்கிறான்னு சொல்ல முடியுமா? அதை அல்ல சும்மா செஞ்சான். என்ன சும்மா செஞ்சான்?
இறைவன் இதை வீணுக்காக படைக்கல, ஏதோ ஒரு நோக்கத்துக்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். இந்த மனிதர்கள் ஒரு நாள் அழிக்கப்படுவார்கள், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவார்கள். அந்த நோக்கத்துக்காகத்தான் இவ்வளவு பெரிய அண்ட சராசரங்களை, பெரும் அகிலத்தை, மிகப்பெரிய சராசரங்களை எல்லாம் உண்டாக்கியது இதுதான் காரணம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதை உணர்ந்த மக்கள் சொல்லுவார்களாம், ரப்பனா மா ஹலக்த ஹாதா பாத்திலா சுபஹானக ஃபகினா அதாபன்னார். இறைவா, இதை நீ வீணுக்கு படைக்கவில்லை, நீ தூயவன், எங்களை நரகத்தில் இருந்து பாதுகாத்து விடு. அடுத்து தொடர்ச்சியாக அவர்கள் கேட்பார்கள், ரப்பனா இன்னக்க மன் துதுகிலின் நார் ஃபகத் அஹ்ஸைதஹு வமா லில்ஸாலிமீன மின் அன்சார். இறைவா, யாரை நீ நரகத்தில் தள்ளிவிட்டாயோ அவர்கள் இழிவடைந்து விட்டார்கள், அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. எங்களை நரகத்தை தள்ளிடாத, நரகம் போன வாழக்கூடிய இடமா அது? இறைவனுடைய கோபத்தின் வெளிப்பாடு நரகம். அங்க போய் வாழ முடியாது, அங்கு நிம்மதியாக இறக்கவும் முடியாது. இறப்பற்ற வாழ்க்கையற்ற ஒரு நிலையை அல்லாஹ் நரகத்தில் தருவான். லா யமூத்துன ஃபீஹா வலா யஹ்யா. அங்கே அவர்கள் வாழவும் மாட்டார்கள், சாகவும் மாட்டார்கள். சாவும் வராது, வாழ எண்ணமும் வராது என்றால் அது என்ன வாழ்க்கை? அப்படி ஒரு நிலையில் அல்லாஹ் தருவான். அது வாழ இயலுமாத? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. படுக்கையில் கிடப்பார்கள் சில வயது முதிர்ந்தவர்கள். வயோதிகத்தின் காரணம் நோயால் படுக்கையில் விழுந்து மல ஜலத்தை கழிப்பாங்க. படுக்கையில் போகும், யூரின் போறதும் லெட்டின் போறதும் போகும். ஒரு நாள் புள்ள பார்ப்பான், 10 நாள் பார்ப்பான், ஒரு மாசம் பார்ப்பான், ஒரு வருஷம் பார்ப்பான். நம்ம உயிரும் போகலைன்னு வையேன், திட்ட ஆரம்பிச்சிருவோம், போய் சேர மாட்டுக்குதேன்றுவோம். நம்ம வாழவும் முடியாது, சாகவும் முடியாது. எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான நிலையில இருப்போம். நரகம் அப்படி இருக்குங்கிறான்ல, நம்ம சிந்திச்சு பார்க்க முடியுமா? அப்படி ஒரு நரகத்தில் யாரை இறைவனை தள்ளிவிட்டாயோ அவர்கள் இழிவடைந்து விட்டார்கள், அநியாயக்காரர்களுக்கு எந்த உதவியாளர்களும் இல்லை. தொடர்ச்சியாக அந்த மக்கள் கேட்பார்களாம் அறிவுடையவர்கள், ரப்பனா இன்னனா சமியனா முனாதிய யுனாதிலில் ஈமான் அன் ஆமினு பி ரப்பிக்கும் ஃபஆமன்னா. இறைவா, நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று நம்பிக்கையை நோக்கி அழைத்த நபரினுடைய கூற்றை நாங்கள் கேட்டோம், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். யார் அந்த நபர்? தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் தான் நம்மளை அழைச்சாரு. இன்னைக்கு உலகத்தில் 1000 தாயிக்கள் மார்க்கத்தை பேசலாம். முதல் அழைப்பாளர் யார்? அல்லாஹுடைய தூதர். இறைவா, உன்னை நோக்கி உன் மார்க்கத்தை நோக்கி யார் எங்களை அழைத்தாரோ அவர் அழைப்பை நாங்கள் கேட்டோம், அவருடைய அழைப்புக்கு நாங்கள் பதிலளித்தும் விட்டோம். ரப்பனா ஃபக்ஃபிர் லனா துனூபனா வ கஃபிர் அன்னா சய்யிஆத்தினா வ தவஃபனா மஅல் அப்ரார். இறைவா, எங்கள் பாவங்களை மன்னித்து விடு, எங்கள் குற்றக்குறைகள் தவறுகளை நீ பொறுத்துக்கொள், அவர்கள் அதை பிழை பொறுத்துக்கொள், எங்களை நல்லோர்களோடு கைப்பற்றி இறைவா என்று அறிவுடையவர்கள் கேட்பார்கள். என்னெல்லாம் துவா செய்றோம் தெரியுதா? நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேடுவார்கள். தேடிய மக்கள் சொல்லுவார்களாம், இறைவா நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், உன் தூதர் வந்து சொன்னார், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள் என்று அழைப்பு விடுத்தார், மறுமையை நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று அழைப்பு விடுத்தார், அவர் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டோம், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், நம்பிக்கை கொண்டதால் இறைவா எங்கள் பாவங்களை மன்னித்து விடு, நாங்கள் பல தவறுகளை செய்து விட்டோம், பல அநியாயங்களை செய்து விட்டோம், உறவுக்காரர்களுக்கு, அண்டை வீட்டார்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு, தெரியாதவர்களுக்கு ஒரு காலத்தில் நாங்கள் தவறுகளை இழைத்து விட்டோம், நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்து விட்டோம், வழிபாட்டிலே குறை வைத்து விட்டோம். ஆரம்பத்தில் இந்த மார்க்கத்திலே நிலை பற்றி இருந்த நாங்கள் இன்றைக்கு மார்க்கத்தில் சரிந்து விட்டோம், எங்களை மன்னிச்சிரு இறைவா என்று இந்த மக்கள் துவா செய்கிற இடத்தில் இருப்பார்கள். செய்த மக்கள் கேட்பார்கள், மௌத்த கேட்கிறாங்க, ஒத்தவஃபனா மஅல் அப்ரார், இறைவா நல்லோர்களோடு எங்களை கைப்பற்று. எங்களுக்கு எப்படி வஃபாத்தை தர வேண்டும், நல்ல மக்களுக்கு எப்படி வஃபாத்து வருமோ, நல்ல மக்களை நீ எந்த நிலையில் வைத்திருப்பாயோ, நல்ல மக்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை கிடைக்குமோ, அப்படி எங்களுக்கு மௌத்தை தா இறைவா என்று இந்த அறிவுடைய மக்கள் துவா செய்வார்கள். தொடர்ச்சியாக அவர்கள் கேட்பார்களாம், ரப்பனா வஆத்தினா மா வஅத்தனா அலா ருசுலிக் வலா துஹ்ஸினா யௌமல் கியாமா இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத். எங்கள் இறைவா, உன் தூதர் மூலமாக எதையெல்லாம் வாக்களித்தாயோ எல்லாவற்றையும் தா இறைவா. என்ன வாக்களித்தான் அல்லாஹ்? என் சொல்படி கேட்டால், என் தூதர் சொல்படி கேட்டால் சொர்க்கத்தை தருவேன், அதில் மாளிகையை தருவேன், அதில் இன்பம் உறக்கூடிய பல கனி வர்க்கங்களை உணவுகளை தருவேன், வாழ்க்கை துணையை தருவேன், நிரந்தர வாழ்க்கையை தருவேன், மரணமற்ற வாழ்வை தருவேன் என்றெல்லாம் சொன்னாயே, எல்லாத்தையும் எங்களுக்கு மறுமையில தாய் இறைவா என்று கேட்பார்கள். கேட்டுவிட்டு சொல்வார்கள், இன்னக்க லா துஹ்லிஃபுல் மீஆத், இறைவா நீ வாக்குறுதி மீறவே மாட்டாய், எதை சொல்றியோ அதை செஞ்சிருவ, செய்கிற இடத்துல நீ இருக்கிற, எங்களுக்கு செய்துவிடு இறைவா என்று இந்த மக்கள் துவா செய்வார்கள். இதுதான் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியதனுடைய பண்பு. நாம தொழுகையில நிக்கிறோம், அல்லாஹ்வை நினைத்து பார்க்க நிக்கிறோம், சொர்க்கத்தை பத்திர சிந்தனை வருதா? நரகத்தை பற்றிய பயம் வருதா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம் என்கிற அந்த சிந்தனையாவது ஏற்படுகிறதா? எதுவுமே இல்லை. தொழுகைக்கு பிறகு திக்ர் செய்கிறோம், செய்யும் போதாவது இறை அருளால் இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம், அப்படியே மௌத்து வருமா இல்ல வேற விதமா மௌத்து வருமான்னு சிந்திச்சோமா?
அல்லாஹ்வை அப்படி ஞாபகப்படுத்துறோமா? ஞாபகப்படுத்தல. நாம் அல்லாஹ்வை ஐவேளும் தொழுகிறோம், அல்லாஹ்விடத்தில் எத்தனையோ பல பிரார்த்தனைகளை முன்னெடுத்து வைக்கிறோம், அல்லாஹ்வை திக்ர் செய்கிறோம். அல்லாஹ் சொல்லுகிற முறையில் திக்ர் செய்வதில்லை. இப்படி செய்யுங்கிறான் அல்லாஹ், இது திக்ரு. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? என்னை இப்படி நினைச்சு நீ கூப்பிடுங்கிறான். இப்படி கூப்பிடக்கூடியவர்கள் தான் அறிவுடையவர்கள்ங்கிறான். அவர்கள் நின்ற நிலையில், அமர்ந்த நிலையில், படுத்த நிலையில் என்னிடத்தில் கேட்பார்கள்ங்கிறான். இப்படி யார் துவா செய்கிறார்களோ, ஃபஸ்தஜாப லஹும் ரப்புஹும் அன்னிலா உதிய அமல ஆமிலு மின்கும் மின் தக்கரினா உன்சா, உங்களில் ஆணோ உங்களில் பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பாடுபட்டதற்கான கூலியை நான் வீணாக்க மாட்டேன் என்கிறான் அல்லாஹ். அவங்களுக்கு பதில் கொடுக்கிறான். நம்ம துவா செய்யறோம், நாங்க துவா செஞ்சா அல்லாஹ் பதில் கொடுக்கணுமா இல்லையா? இந்த துவாவை கேளு, நான் பதில் கொடுக்கிறேங்கிறான். இதை கேளு, என்கிட்ட நரகத்தை விட்டு பாதுகாப்பு கேளு, நான் நம்பிக்கை கொண்டேன் என்று என்கிட்ட சொல்லு, சொர்க்கத்தை கேளு, பாவ மன்னிப்பை கேளு, வாக்குறுதி மீறமாட்டா என்று என்ன பத்தி நீ சொல்லு, அதுக்கு நான் பதில் அளிக்கிறேன். என்ன பதில் அளிக்கிறேன் தெரியுமா? நீங்கள் பாடுபட்டால் உங்கள் கூலி உங்களுக்கு முழுமையாக வழங்கப்படும், நீங்கள் அநீதி இழைக்கப்பட மாட்டீர்கள், உங்களுக்கான கூலியை நான் வழங்கி விடுவேன் என்று அல்லாஹ் இந்த துவாவுக்கு பதில் அளிப்பதாக திருக்குர்ஆன் பேசுகிறது. துவா மூலமாக அல்லாஹ்வை நெருங்கியது கிடையாது, அல்லாஹ்வை நினைத்து பார்த்தது கிடையாது. அல்லாஹ்வை நினைத்து பார்ப்பதற்கு கிரகத்தை விட்டு தாண்டணுமா? சாப்பிடும் போது சிந்தனை வராதா? தொண்டையில இறங்கும் போது சிந்தனை வராதா? இந்த உணவுப் பொருளை தரலைன்னா நாம இன்னைக்கு பட்டினியாக மௌத் ஆகியிருப்போமே. இந்த குடிபானத்தை தண்ணீரை தராமல் உலகத்தில் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் தண்ணீர் இல்லாமல் அவஸ்தைப்படுகிறார்களே, அவங்களுக்கு மத்தியில் நீ எனக்கு தண்ணி கொடுத்திருக்கிற, உணவு கொடுத்திருக்கிற, உடை கொடுத்திருக்கிற, இருப்பிடம் கொடுத்திருக்கிற, வேலை கொடுத்திருக்கிற, கண்ணியமான மனைவியை கொடுத்திருக்கிற, பிள்ளைகளை கொடுத்திருக்கிற, கணவனை கொடுத்திருக்கிற, பெற்றோரை கொடுத்திருக்கிற, எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்திருக்கிற, எவ்வளவு கொடுத்திருக்கிறான். இவ்வளவு கொடுத்த இறைவா, நரகத்திலிருந்து பாதுகாப்பையும் கொடு, சொர்க்கத்தையும் கொடு, உன்னுடைய மன்னிப்பையும் கொடு என்று இதை நினைச்சு நீங்க அல்லாட்ட துவா செய்யுங்கிறது இஸ்லாம். இதுதான் அல்லாஹுவை நினைத்து பார்ப்பதினுடைய அவசியம். அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கணும். வெறும் சுபஹானல்லாவில் இல்லை, வெறும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பரில் இல்லை. அதை சொல்லிட்டு போங்க, அதை ரசூலுல்லாஹ் சொல்லி இருக்கிறாங்க. ஆனால் அல்லாஹ் வழிகாட்டுகிறான். அது மட்டும் அல்ல திக்ர். எது திக்ர் என்றால், நீங்கள் இறை அருளை அனுபவிக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து, அல்லாஹ் எவ்வளவு கொடுத்திருக்கிற, இன்னும் குடு இறைவான்னு கேளு, மன்னிப்பு கேளு. நீ செய்த தவறுகள் உன் ஞாபகத்துக்கு வரணும், உன் மௌத்த பத்தின பயம் வரணும், நரகத்தை பற்றி அச்சம் வரணும், சொர்க்கத்தை பற்றி ஆசை ஆவல் வரணும். அப்படி வந்து என்னிடத்தில் துவா செய்ய என்று இறைவன் நம்மை பார்த்து அழைப்பு விடுக்கிறான்.
கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் மக்களே, நாமும் இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம். எந்த அளவிற்கு இந்த மார்க்கத்தில் இருக்கிறோம் என்றால், இதே ஊரில் வாழக்கூடிய பல மக்களோடு ஒப்பிடும் பொழுது அவர்களுடைய கொள்கையை விட்டும் வேறுபட்டு நிற்கிறோம். நிற்பது மட்டுமில்லாமல் அவர்கள் கொள்கை வழிகேடு என்கிறோம். நாங்கள் நேர்வழி இழுப்பதாக மாறுதட்டி சொல்கிறோம். அது உண்மைனா நம்ம நடவடிக்கை எப்படி இருக்கணும், வழிபாடு எப்படி இருக்கணும், இறைவனை நினைவு கூறுவது எப்படி இருக்கணும். நம்முடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? யார வழிகேடுன்னு சொல்றோமோ அவர்களை விட மோசமா இருக்கிறோம். இதை இல்லைன்னு சொல்ல முடியுமா? யாரையெல்லாம் பார்த்து இவர்கள் வழிகேடர்கள், பாவத்தில் இருக்கிறார்கள், மார்க்கம் தெரியாதவர்கள், கொள்கையற்றவர்கள் என்று யாரை பார்த்து சொல்கிறோமோ அவங்களை விட மோசமா இருக்கிறோம். எதுல? அல்லாஹுவை நினைத்து பார்ப்பதில், அல்லாஹ்விடத்தில் துவா செய்வதில், அல்லாஹுவை உளப்பூர்வமாக நினைத்து பார்க்கும் விஷயத்தில், திக்ர் செய்யும் விஷயத்தில் நாம் பலகீனத்தில் இருக்கிறோம் என்றால் உண்மையில் சிந்தித்து பாருங்கள், யார் வழிகேட்டில் இருக்கிறார் என்று. நாம கொண்ட கொள்கை சரிதான் என்றால், அந்த கொள்கை நம்மை சொர்க்கத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்றால், அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய மக்கள் கடைசி வரை அந்த பாதையை விட்டு தடம் புரளாமல் இருக்க வேண்டும். அதுதான் நம்ம இம்மையிலும் வரக்கூடிய மறு உலக வாழ்க்கையிலும் அல்லாஹுடைய பாதுகாப்பை பெற்றுத்தரும் என்பதை இந்த நேரத்தினுடைய தகவலாக சொல்லி என்னுடைய இந்த சிற்றுரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.